அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை எந்தில் இளம்பிறை போலுமே இற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம், குருவே துணை, குரு வாழ்க. பிரியங்கு கலிகாசியாமம் ரூபனோ பிரதிமம் புதம் சௌமியம் சௌமியகுணோதபேதம் தம்பதம் பிராணமாம்யகம். நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 30ஆம் நாள் புதன்கிழமை ஜனவரி 14 2026 இன்றைய கோசாரம். திதி ஏகாதசி மாலை 5:54 வரை, பின்பு துவாதசி. நட்சத்திரம் அனுஷம் பின்னிரவு 3:04 வரை, பின்பு கேட்டை. நாமயோகம் கண்டம் மாலை 6:46 வரை, பின்பு விருதி. கரணம் பாலவம் மாலை 5:54 வரை, பின்பு கௌலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 1 ஜீவன் அற. அமராதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். வாரசூலை வடக்கு மதியம் 12:24 வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6:38 வரை. சூரிய அஸ்தமனம் மாலை 5:59. ராகு காலம் மதியம் 12:38 முதல் 2:08 வரை. யமகண்டம் காலை 8:08 முதல் 9:38 வரை. குளிகை காலம் காலை 11:08 முதல் 12:38 வரை. சிராத்த திதி ஏகாதசி. சந்திராஷ்டமம் பரணி. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. லக்கினம் உத்திராடம் 1, சூரியன் உத்திராடம் 1, சந்திரன் அனுஷம் 1, செவ்வாய் உத்திராடம் 1, புதன் பூராடம் 4, குரு புனர்பூசம் 2, சுக்கிரன் உத்திராடம் 2, சனி பூரட்டாதி 4, ராகு சதயம் 4, கேது பூரம் 2, மாந்தி ரேவதி 4. இன்றைய கிரக நிலைகள்: லக்கினம் சூரியன் செவ்வாய் புதன் தனுசு, சுக்கிரன் மகரம், ராகு கும்பம், சனி மாந்தி மீனம், குரு மிதுனம், கேது சிம்மம், சந்திரன் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.